ஹலோ, வணக்கம், welcome to cinema central. இந்த எபிசோட்ல ஒரு சிறிய பட்ஜெட்ல நம்ம படம் எடுக்கிறோன்னா என்ன மாதிரி விஷயங்களை மனசுல வைக்கணும், அதாவது ரொம்ப கவனமா இதெல்லாம் பார்க்கணும், அதை பத்தி பேசுவோமா? தமிழ் cinema ல ஒவ்வொரு வருடமும் பார்த்தீங்கன்னா ஒரு எண்ணூத்தி நாற்பது எண்ணூத்தி ஐம்பது cinema வருதுங்க. அதுல எண்பது சதவீத படங்கள் பார்த்தீங்கன்னா சிறிய பட்ஜெட் படங்கள் தான். எண்பதுனா நான் சொல்ல வர்றது ஆல்மோஸ்ட் வந்து நூத்தி எண்பது நூத்தி தொண்ணூறு படங்கள் வந்து சிறிய பட்ஜெட் படங்கள் தான். ஆனா அதுல வெற்றி அடைகிற படங்கள் எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு இல்லை மூணு, அவ்வளவுதான். மீதி எல்லா படங்களுமே அவங்க என்ன இன்வெஸ்ட் பண்ணாங்களோ அந்த தயாரிப்பாளர் மொத்தமாக பாதிக்கப்பட்டு தான் எழுந்து போயிருக்காங்க. இது வந்து தொடர்ந்து நடந்துட்டே இருக்கு. ஒவ்வொரு நாளும் ஒரு சிறிய பட்ஜெட் படத்தை நான் கண்டிப்பாக பார்ப்பேன். என்னன்னா ஏதாவது ஒரு தயாரிப்பாளர் நம்மளை அப்ரோச் பண்ணி, சார் எங்க படத்தை பாருங்க, இந்த படத்தை எப்படியாவது பிசினஸ் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு கேட்பாங்க. நான் தொடர்ந்து படங்களை பார்த்துட்டே இருக்கேன். ரிலீஸ் ஆகாத பல படங்களை பார்த்துருக்கேன். நேற்று பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நான் ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கேன். ரெண்டு நாள் முன்னாடியிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு திரைப்படம் பார்த்தேன். அதாவது ரெண்டு ரெண்டு திரைப்படம் ஒவ்வொரு நாளும். அது ப்ரிவியூ தேட்டரில் பார்ப்பேன், எங்கள் ஆஃபீஸ்லேயே பெரிய ஸ்க்ரீனில் பார்ப்பேன். ஆனால் ஒவ்வொரு திரைப்படம் பார்த்து முடிச்ச பிறகு எனக்கு மனசெல்லாம் சங்கடமாயிடும். இவங்ககிட்ட நான் எப்படி சொல்றது, இது நான் மட்டுமே பார்க்கறது இல்லை, என்னோட சேர்ந்து ஒரு குழு வந்து ஒரு மூணு பேர் பார்ப்பாங்க. எல்லோருமே படம் பார்த்து முடிச்ச உடனே சொல்ற ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சார் கனெக்ட் ஆகல, படம் வந்து எந்த விதத்திலும் என்னை இம்பாக்ட் பண்ணல, இந்த படத்தை நம்ம வந்து பிஸ்னஸ் பண்றதுக்கு ரொம்ப கஷ்டம், இது வந்து யாருமே வந்து ஆடியன்ஸ் உள்ள வந்து பார்க்க மாட்டாங்க, எங்களுக்கே கனெக்ட் ஆகல. இன்ஃபேக்ட் படம் போயிட்டே இருக்கும்போது பாதியில் ஒன்று ரெண்டு பேர் எழுந்து போயிடுவாங்க, சார் எங்களால் தாங்க முடியல, நீங்க ஏன் சார் உட்காந்து படம் பார்த்துட்டு இருக்கீங்கன்னு சொல்லுவாங்க. ஆனா நான் என்ன பண்ணுவேன், என்னை நம்பி ஒரு தயாரிப்பாளர் படம் காமிக்கணும்னு வந்துட்டாரு, அவரை ஹர்ட் பண்ணக்கூடாதுன்றதுக்காக நான் உட்காந்து ஃபுல் படத்தை பார்ப்பேன். அதாவது படம் வந்து டோட்டலா எனக்கு பத்தாவது நிமிஷமே தெரியும் இது ஒண்ணுமே தேராதுன்னு. இருந்த போதிலும் நான் அந்த படத்தை வந்து கடைசி வரையும் பார்த்துட்டு அவருக்கு எப்படியாவது ஏதாவது சொல்லி இந்த படத்துல ஏதாவது ஒரு பாசிட்டிவான விஷயம் இருக்கா, அவருக்கு ஒரு சின்ன சந்தோஷத்தையாவது கொடுக்கணும்னு நான் ட்ரை பண்ணுவேன். ஆனா ஆடியன்ஸ் நீங்க அதெல்லாம் பண்ண மாட்டீங்க. ஆடியன்ஸ் உங்களுக்கு சம்மந்தமே கிடையாது. அதாவது நான் டிக்கெட் பிரைஸ் கொடுத்து இந்த படத்தை பார்க்குறேன், நான் எதுக்கு இந்த ப்ரொடியூசர் மேல கருணையோட இந்த படத்தை பார்க்கணும்? என்னை பொறுத்தவரைக்கும் இந்த படம் கனெக்ட் ஆச்சா இல்லையா, கனெக்ட் ஆகலைன்னா தூக்கி போட்டு மிதிப்பேன், இல்லைன்னா படம் பார்க்கவே மாட்டேன், இல்லைன்னா சோஷியல் மீடியாவில் அந்த படத்தை கிழிச்சிருவேன் அப்படின்ற ஒரு எண்ணம் தான் எல்லாருக்குமே இருக்கும். ஏன்னா காசு கொடுத்து படம் பார்த்த எல்லாருக்குமே ஒரு கண்டிப்பான ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். அந்த எதிர்பார்ப்பை பூர்த்தி அடையாத போது கண்டிப்பா அவங்களுக்கு கோவம் வரும். ஸோ நான் வந்து அவங்க வந்து படத்தை போட்டு காமிக்க தொட்டு நான் இந்த கருத்தை சொல்றேன். ஆனா மீதி பேர்லாம் இதை சொல்லணும்னு எதிர்பார்க்க முடியாது. இப்போ ஒன்று ரெண்டு படங்கள் தான் வெற்றி அடையுது. ஆனா எல்லாருடைய மனதில் என்னன்னா, என் படமும் ஒரு சித்தா மாதிரி ஒரு சூப்பரான படமா இருக்கும், என் படமும் ஒரு LubberPandhu மாதிரி ஒரு சூப்பரா படமா இருக்கும், இல்லைன்னா ஒரு குடும்பஸ்தன் மாதிரி இருக்கும், இல்லைன்னா என் படம் டூரிஸ்ட் ஃபேமிலி மாதிரி இருக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்க தவிர அவங்க படம் எப்படி வந்திருக்கு அப்படின்ற ஒரு அப்ஜெக்டிவான, அதாவது டோட்டலா ஒரு அனலைஸ் பண்ணி இந்த படம் வந்து ஏன் ஒர்க் ஆகல, இதை எப்படி ஒர்க் பண்ண வைக்க முடியும் அப்படின்றத முதல்ல இருந்தே என்ன மாதிரி விஷயங்கள் நம்ம பண்ணணும் அப்படின்றதுல அவங்க கவனம் செலுத்துறது இல்லை. நைன்டி பர்சன்ட் படங்கள், நான் சொல்றது சிறிய பட்ஜெட்ல வந்த படங்களை பார்த்தீங்கன்னா ஒரு மினிமம் குவாலிட்டி கூட நம்மளால சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லாம என்னடா இவ்வளோ மிஸ் பண்ணியிருக்காங்களே இந்த படத்துல அப்படின்னு நம்மளுக்கு தோணும். அதுல முதல்ல என்ன பாத்தீங்கன்னா ஒரு ரிலேட்டபிளான ஒரு ஸ்டோரியே இருக்காது. அவங்க ஏதோ ஒரு ஸ்டோரியை நம்பி, அதாவது ஒரு இயக்குனர் ஒன்று சொன்ன ஒரு ஸ்டோரியை, யதார்த்தமான ஏதோ ஒரு இடத்துல நடந்தது அப்படின்னு சொன்ன ஒரு ஸ்டோரியை எந்த வகையிலும் எமோஷனலா ஒரு ஸ்டோரியோட கனெக்ட் பண்ணிக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு ஸ்டோரியை வந்து அவங்க அடிப்படையா வச்சிருப்பாங்க. இப்ப நம்ம படம் பார்த்துட்டே இருக்கும்போது நமக்கு தோணும், என்னடா ஸ்டோரி இது, நம்மளுக்கு கனெக்ட் ஆக மாட்டேங்குது, இப்படிப்பட்ட ஒரு ஸ்டோரியை அவங்க எடுத்து போயிட்டே இருக்கு இந்த படம் அப்படின்னு நினைப்போம். சில படங்கள் ரெண்டரை மணி நேரம் போயிட்டே இருக்கும், நம்மளுக்கு வந்து ரெண்டு மணி நேரம் முடிஞ்ச பிறகு எப்படா ஸ்டோரிக்கு வருவாங்கன்னு இருக்கும். அப்போ ரிலேட்டபிளான ஈஸியா நம்மளுக்கு எமோஷனலா கனெக்ட் ஆகிற ஒரு ஸ்டோரியை ஃபர்ஸ்ட் நம்ம சூஸ் பண்ணணும். ரிலேட்டபிள் அப்படின்னா எல்லா தரப்பு ஆடியன்ஸ்க்கும் இன்ஸ்டன்டா கனெக்ட் ஆகக்கூடிய ஒரு கதை, ஏதோ ஒரு விஷயம் நம்மள வந்து இன்ஸ்டன்டா கனெக்ட் ஆகணும். இதுக்கு ஒரு உதாரணமா எடுத்துட்டீங்கன்னா இப்போ வெளியான டிஎன்ஏ படத்தை எடுத்துக்கலாம். நெல்சன் வெங்கடேஷ்ல வெளிவந்த இந்த படம் பாத்தீங்கன்னா எடுத்த உடனே ரிலேட்டபிளான ஒரு கதை, நம்ம ஊர்ல நடக்கிற ஒரு விஷயம். அதாவது பல பத்திரிகைகளை நம்ம பார்த்தோம், குழந்தை கடத்தல் எப்படி நடக்குது, பிறந்த குழந்தையை எப்படி ஹாஸ்பிட்டல் இருந்து கடத்திட்டு போயிட்டாங்க அப்படின்னு ஒரு கதை கரு எடுக்கும் போதே இமீடியட்டா நம்மளுக்கு ரிலேட் ஆயிடுது. இதை நடக்கிற ஒரு கதையை அவங்க எடுத்திருக்காங்க. அதுக்கு பிறகு எப்படி எமோஷனலா நம்மளை கனெக்ட் பண்றாங்க த்ரூ அவுட் the film, ரெண்டு ஹவர் பதினஞ்சு நிமிஷம், ரெண்டு ஹவர் இருபது நிமிஷம்ல எப்படி நம்மளுக்கு எமோஷனலா இந்த கதை கனெக்ட் ஆகுது, இதுதான் அடிப்படை கோர். நான் யார் படம் எடுத்தாலும் அவங்க நான் என்ன சொல்லுவேன்னா, என் படத்தை எடுக்கிற இயக்குநர்களுக்கும் நான் படம் பார்த்து முடிக்கும் போது, என் படமா இருந்தாலும் சரி, நான் படம் பார்த்து முடிக்கும் போது நான் சொல்றது, ஐயோ நான் எதிர்பார்த்த மாதிரி எமோஷனல் கனெக்ட் வரல, ரிலேட்டபிளான கதை தான், ஆனா எமோஷனலா கனெக்ட் ஆகல அப்படின்னு சொல்லுவேன். ஸோ இந்த ரெண்டு விஷயத்த ஃபர்ஸ்ட் வந்து எல்லா தயாரிப்பாளர்களும் கதை சூஸ் பண்ணும்போது மனசுல வைக்கணும். இது ரிலேட்டபிளா எல்லா ஆடியன்ஸ்க்கும் ஈஸியா கனெக்ட் ஆகக்கூடிய ஒரு கதையா, இதுல எமோஷனலான ஒரு ஜேர்னி இருக்கா? எப்படி டிஎன்ஏ படம் நீங்க போய் பாருங்க, அந்த எமோஷனல் ஜேர்னி எவ்வளவு பிரமாதமா இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு ஜேர்னி இருந்ததுன்னா ஈஸியா அந்த திரைப்படம் வந்து நம்மளுக்கு கனெக்ட் ஆகும். இப்ப டூரிஸ்ட் ஃபேமிலி எடுத்துங்க, எல்லாராலும் எமோஷனலா கனெக்ட் பண்ண முடியும். குடும்பஸ்தன் எடுத்துங்க, கண்டிப்பா எமோஷனலா கனெக்ட் ஆக முடியும். ரிலேட்டபிளான ஒரு கதை. ஏன்னா மிடில் கிளாஸ்ல இருக்கிற எல்லா பையன்களும் என்ன மாதிரி பிரச்சனைகளை சந்திப்பாங்களோ அதை வந்து அவ்வளோ அழகா அந்த படத்துல அந்த இயக்குனர் கொடுத்திருப்பாரு. டூரிஸ்ட் ஃபேமிலி அதே மாதிரி தான், லப்பர் பந்தும் அதே மாதிரி தான், அதே மாதிரி நீங்க சித்தா படம் எடுத்துக்கிட்டாலும் இப்படி பல படங்கள் நான் உதாரணம் சொல்ல முடியும். ஆனா ரேரான படங்கள் தான், பல படங்கள் நம்மளால உதாரணமே சொல்ல முடியாது. அப்போ ஒரு அழகான ரிலேட்டபிளான ஒரு கதை, எல்லா ஆடியன்ஸ்க்கும் ரிலேட் பண்ணக்கூடிய ஒரு கதை, எமோஷனலா நீங்க பிரசன்ட் பண்ணும்போது கண்டிப்பாக அப்படிப்பட்ட ஒரு படமா அவங்க நீங்க கொண்டு வரும்போது எல்லா ஆடியன்ஸ்க்கும் அந்த படம் பிடிச்சிரும். இப்போ அடுத்ததா வெளிவர போற ஒரு படம் பாத்தீங்கன்னா ஒரு லவ் மேரேஜ் அப்படின்னு படம். அந்த ட்ரெய்லர்லயே எல்லாருக்கும் தெரியுது இது ரிலேட்டபிளான ஒரு கதை. ஏன்னா முப்பது வயசு தாண்டின உடனே ஒரு பையனுக்கு பொண்ணு கிடைக்கிறது எவ்வளவு கஷ்டம்ன்ற ஒரு அழகான தீமை அவங்க எடுத்திருக்காங்க பாருங்க. இன்னைக்கு மேட்ரிமோனி போனீங்கன்னா மிகப்பெரிய பிரச்சனை இதுதான். முப்பது வயசு தாண்டிச்சுனாலே வந்து அவர் அங்கிள் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. பல பெண்கள் வந்து ரிஜெக்ட் பண்ணிட்டே இருப்பாங்க. அப்படி இன்ஸ்டன்டா கனெக்ட் பண்ணக்கூடிய ஒரு கதை தான் நீங்க பார்க்க போற லவ் மேரேஜ் இந்த படம். ஸோ அப்போ லவ் மேரேஜ் இந்த படத்துல அவங்க எப்படி அழகா சூஸ் பண்ணாங்களோ ஒரு ரிலேட்டபிளான ஒரு கதையை, அது பிறகு படம் பார்க்கும்போது நம்மளுக்கு தெரியும் அது வந்து எந்த அளவு எமோஷனலா கனெக்ட் ஆகுதா இல்லையான்னு. நான் இன்னும் படம் பார்க்கல. ஆனா நான் சொல்ல வர்றது ட்ரெய்லர்லயே நம்மளுக்கு வந்து ஒரு பெரிய இம்பாக்டை அந்த படம் கிரியேட் பண்ணியிருக்கு. ஸோ இப்படிதான் நம்ம ஒரு கதையை சூஸ் பண்ணணும். ரிலேட்டபிளா நம்மளால ஈஸியா கனெக்ட் பண்ணக்கூடிய ஒரு கதை இன்னும் எமோஷனலா நல்லா கனெக்ட் ஆகும்போது பிரமாதமான படமா இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
ஸோ இப்படி ஒரு கதையை நீங்க சூஸ் பண்ணீங்கன்னா அடுத்த முக்கியமான விஷயம்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து என்ன மாதிரி கேரக்டர்ஸ் அதில் வச்சிருக்கோம், யார் அந்த கேரக்டர்ஸ்ல நடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஏதோ ஒரு காஸ்ட் காம்ப்ரமைஸ் பண்ணுறதுக்காக நம்மளுக்கு தெரிஞ்சவங்க, நம்ம ஃப்ரெண்ட்ஸு, நம்ம அங்கிள், நம்ம பையன், நம்ம பொண்ணு அதுல கேரக்டர் நடிக்க வச்சிடலாம் அப்படியெல்லாம் இல்லாம இந்த கதையில என்னென்ன கேரக்டர்ஸ் எல்லாம் முக்கியமான கேரக்டர்ஸ், இந்த கேரக்டரோட ஆடியன்ஸ் கனெக்ட் ஆவாங்களா, அந்த கேரக்டரை பிரதிபலிக்க போற நடிகர்கள் வந்து ஆடியன்ஸ்க்கு இன்ஸ்டா கனெக்ட் ஆகுமா, இது ரெண்டுமே ரொம்ப முக்கியம். கதை மட்டும் சூஸ் பண்ணா பத்தாது, அந்த கதையோட சேர்ந்து நடிகர்கள் எவ்வளவு பிரமாதமா அந்த கதைக்கு பொருந்திருக்காங்க, அந்த கேரக்டருக்கு எவ்வளவு அழகா பொருந்திருக்கான்றதை நீங்க கண்டிப்பா பார்க்கணும். நம்ம காஸ்ட் காம்ப்ரமைஸ்க்காக யாராவது ஒருத்தர் நடிக்க வச்சிடலாம், எப்படியாவது நல்ல கதை தானே ஜெயிச்சிரும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அது ரொம்ப கஷ்டம். இப்போ நீங்க பாத்தீங்கன்னா நீங்க ஒரு டூரிஸ்ட் ஃபேமிலி எடுத்துங்க, எவ்வளவு அழகா சசிகுமார் சார் வந்த தொட்டு தான் அதுல சிம்ரன் அவர்களை கொண்டு வந்ததெல்லாம் ஒரு மாஸ்டர் ஸ்ட்ரோக்கா பாக்குறேன். யாருமே எதிர்பார்க்காத ஒரு காம்பினேஷன், ஒரு கியூரியாசிட்டி கிரியேட் பண்ணுது. அது பிறகு அந்த பசங்களா நடிச்சவங்களும் அழகா நடிச்சிருந்தாங்க, பெண்களும் சரி, அதுல நடிச்ச கேரக்டர் எல்லா ஆர்டிஸ்டுமே ரொம்ப பிரமாதமா பொருந்திருந்தாங்க. பக்ஸா இருந்தாலும் சரி, எல்லாருமே எம் எஸ் பாஸ்கர் கேரக்டரும் எல்லாமே கரெக்டா பொருந்தி வந்தது தான் டூரிஸ்ட் ஃபேமிலி ஒரு பெஞ்ச் மார்க் படமா மாறி இருக்கு. இப்போ D N A எடுத்துட்டீங்கன்னா அதே தான், அதர்வா அவ்வளவு பிரமாதமா பொருந்தி இருக்காரு. நிமிஷா சஜயன் பத்தி சொல்லவே வேணாம். அதுவும் பாலசக்திவேலும் ரிட்டையர் ஆக போற சொல்றதும் யதார்த்தமா அந்த கதையில பொருந்தி இருக்கு. இப்படி எல்லாமே என்ன மாதிரி கேரக்டர்ஸ் அந்த கதையில இருக்கு, யாரெல்லாம் அதை பெர்ஃபார்ம் பண்றாங்க, இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த ரெண்டு விஷயத்த ஒரு நல்ல கதையை செலக்ட் பண்ண பிறகு நம்ம கான்சென்ட்ரேட் பண்ணணும். அடுத்ததா மிக முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா என்ன மாதிரி ப்ரொடக்ஷன் வேல்யூஸை நம்ம படத்துல காமிக்கிறோம்னு. ஏதாவது பெரிய ஆர்டிஸ்டை வச்சு நம்ம வந்து செலவு இன்க்ரீஸ் பண்றதுனால ஒரு சின்ன படம் வந்து பெரிய படமா மாறாது. ப்ரொடக்ஷன் வேல்யூஸா அந்த படத்தை பெருசா கொண்டு போவோம். ப்ரொடக்ஷன் வேல்யூஸ்னா நான் சொல்றது மிகப்பெரிய செட் ஒர்க் அதெல்லாம் சொல்லுங்க. எப்படிப்பட்ட டெக்னிக்கல் ஒர்க் இருக்கு, என்ன மாதிரி சினிமாட்டோகிராஃபி, என்ன மாதிரி ஆர்ட் டிபார்ட்மெண்ட், எவ்வளோ அழகா ஒவ்வொரு ஃப்ரேமும் இருக்கு. நம்ம சிறிய பட்ஜெட்ல எடுத்தாலும் நம்முடைய டோட்டல் ஸ்பெண்டிங் வந்து எதுல இருக்கணும்னா ப்ரொடக்ஷன் வேல்யூஸ் தான் இருக்கணும். அதாவது ஒன்று ஒண்ணுமே ஒவ்வொரு ஃப்ரேமுமே ரிச்சா அழகா அந்த லுக்கே ரொம்ப பிரமாதமா இருக்கணும். நம்ம காம்ப்ரமைஸ் பண்ணி ஒரு ரொம்ப குறுகிய காலத்துல முப்பது நாட்கள் ஒரு படத்தை எடுத்துடலாம், எப்படியாவது இந்த படத்தை சின்ன பட்ஜெட்ல எடுத்துடலாம் நீங்க ட்ரை பண்ணும்போது ஒரு நல்ல கதை கூட சொதப்புறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஒரு படத்தை வந்து எந்த காம்ப்ரமைஸும் பண்ணாம அழகான, அதாவது நான் சொல்ல வர்றது ப்ரொடக்ஷன் வேல்யூஸ் தெரிகிற மாதிரி நம்ம அழகா கொண்டு வரும்போது எல்லாமே கரெக்டா அமையும். ஏன்னா ஒரு நல்ல கதை, அது நல்ல கேஸ்ட் அண்ட் க்ரூ, நான் சொல்ல வர்றது நல்ல ஒரு ஆர்டிஸ்ட் காம்பினேஷன், நல்ல கேரக்டர்ஸ், அதோட சேர்ந்து நல்ல ப்ரொடக்ஷன் வேல்யூஸோட ஒரு படத்தை கொடுக்கும்போது கண்டிப்பா அந்த படத்தை வந்து மக்கள் பார்க்கும்போது ஓ பிரமாதமா இருக்கே, ஒவ்வொரு ஃப்ரேமே ஒத்திக்கிற மாதிரி இருக்கு. அதுவும் பர்டிகுலரா மியூசிக் டைரக்ஷன் யாரு, ஒரு படத்தினுடைய மியூசிக் வந்து ஒரு படத்தை மிகப்பெரிய அளவில் எலிவேட் பண்ண முடியும். பர்டிகுலரா பாடல்கள் பாடல்கள் வந்து ஒரு அட்ராக்ஷனா மாறிடும் ஒரு படத்துக்கு. இப்போ லவ் மேரேஜ் எடுத்துட்டீங்கன்னா வரப்போற படம், அதனால எக்ஸாம்பிள் சொல்றேன், அந்த படத்தோட ஒரு பாட்டு இன்னைக்கு ட்ரெண்டிங்ல இருக்கு, எல்லாருமே இந்த படத்தை பார்க்கணும்னு ஒரு எதிர்பார்ப்பை உருவாக்குச்சுன்னா எல்லாமே தான் கதை. அது பிறகு வந்து காஸ்ட் அண்ட் க்ரூ, அதுல நல்ல காம்பினேஷனை பார்த்தீங்கன்னா பல ஆர்டிஸ்ட் எல்லாருமே நல்ல தெரிஞ்ச முகங்கள், எதிர்பார்ப்பை உருவாக்கக்கூடிய முகங்கள், அடுத்த கட்டமா அந்த படத்தினுடைய ப்ரொடக்ஷன் வேல்யூஸ், பாடல்கள் எல்லாமே காம்பினேஷனா வரும்போது அந்த படத்துக்கு வந்து ஒரு எதிர்பார்ப்பு உருவாகுது. ஸோ ஒரு சிறிய பட்ஜெட்ல படம் எடுத்தாலும் நம்ம இத்தனை விஷயங்களை நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணணும். ஏதாவது ஒரு படத்தை நம்ம சிறிய பட்ஜெட்ல எடுத்துடலாம், நம்ம எப்படியாவது ஜெயிச்சிடலாம்னா அப்படிலாம் ஜெயிக்க முடியாதுங்க. பல விஷயங்கள் இருக்கு ஒரு படத்தை வந்து அழகா மக்கள் மத்தியில கொண்டு செல்றதுக்கு.
அடுத்த முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிறிய பட்ஜெட்ல எடுக்கிற படம் ஏதாவது வகையில ஒரு கான்வர்சேஷனை உருவாக்கணும் மக்கள் மத்தியில. ஏதாவது ஒரு டிஸ்கஷன், இந்த படம் சொல்ல வந்த கருத்து வந்து மக்கள் மத்தியில ஒரு சின்ன டிஸ்கஷன் உருவாக்கினாலே போறோம், பரபரப்பா படம் வந்து பத்திக்கும். எப்படின்னா, இப்போ வந்து டிஎன்ஏ படத்தை எடுத்துங்களேன், அந்த படத்துல சொல்ல வந்த ஒரு கருத்து எப்படி குழந்தைகள் கடத்தப்படுதுன்றது மக்கள் மத்தியில எல்லாரும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படியெல்லாம் நடக்குது பாருங்க, இவ்வளவு அழகா நெல்சன் இந்த படத்துல வந்து இதெல்லாம் விஷயம் காமிச்சிருக்காருன்னு. இதே மாதிரி டூரிஸ்ட் ஃபேமிலி எடுத்துக்கிட்டாலும் எப்படி வந்து ஒரு அகதிகளா வரவங்களுக்கு என்ன மாதிரி மக்கள் பார்க்கறாங்க, அவங்களை எப்படி சந்திக்கிறாங்க, அவங்க அகதிகளே இல்லை நம்ம ஊர்ல, அப்படிப்பட்ட அன்பை வந்து மக்கள் காமிக்கிறாங்க அப்படின்னு பல விஷயங்கள் சக மனிதர்கள் மீது நம்ம எப்படி அன்பு காட்டணுன்றதை ரொம்ப பிரமாதமா அந்த படம் காமிச்சிட்டு இப்போ எல்லோருமே ஒரு டாக்கிங் பாயிண்டா மாறிடுச்சு, நம்ம எப்படி சக மனிதர்களை ரெஸ்பெக்ட் பண்றோம்னு. ஸோ இப்படி ஒரு திரைப்படம் நம்ம எடுத்துக்கிட்ட ஒரு கதை அம்சம் ஏதாவது வகையில ஒரு கான்வர்சேஷனை உருவாக்கணும், ஏதாவது வகையில அந்த படம் பேச வைக்கணும். ஒரு சித்தான்ற படத்தை உதாரணம் எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு தெரியாது என்ன மாதிரி படம் அப்படின்னு. ஒரு சைல்டு மொலஸ்டேஷன்ல எப்படிப்பட்ட பிரச்சனைகளை வந்து ஒரு சமுதாயம் சந்திக்குது அப்படின்றத ரொம்ப அழகா அந்த படத்தினுடைய இயக்குனர் அருண்குமார் காமிச்சிருந்தாரு. ஸோ அந்த படமும் ஒரு பெரிய கான்வர்சேஷனை உருவாக்குச்சு சைல்டு மொலஸ்டேஷன் டாபிக் வச்சுக்கிட்டு. இப்படி ஒவ்வொரு படமுமே குடும்பஸ்தன் அப்படி எடுத்துக்கிட்டா மிடில் கிளாஸ் ஃபேமிலியில் நடக்கிற பல பிரச்சனைகளை வந்து நம்மளுக்கு காமிச்சு எல்லாருமே பேச ஆரம்பிச்சாங்க. எப்படிப்பட்ட பிரச்சனைகளை ஒரு ஜாப் இல்லாத ஒரு பையன் சந்திப்பான் அப்படின்றது ரொம்ப அருமையா அந்த படத்துல காமிச்சிருந்தாங்க. நீங்க சிம்பிளா ஒரு டைம் பாஸ் படம் எடுத்த மாதிரி தான் இருக்குமே தவிர ஒரு கான்வர்சேஷனை உருவாக்கக்கூடிய படமா இருக்காது. நீங்க அப்படிப்பட்ட படம் தான் எடுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா உங்களை யாரும் தடுக்க முடியாது. உங்க படத்தினுடைய கதைக்கரு ஏதாவது வகையில ஒரு கான்வர்சேஷனை கிரியேட் பண்ணுமா, ஒரு கான்வர்சேஷனை மக்கள் மத்தியில பேச வைக்குமா, அது ரொம்ப முக்கியமான விஷயம். அதை நீங்க வந்து கண்டிப்பா செக் பண்ணணும். நீங்க கதையை டிசைட் பண்ணும்போது இந்த ஒரு விஷயத்தை மனசுல வைக்கணும். நான் தேர்ந்தெடுக்கிற கதை காலங்காலமா பேசப்படக்கூடிய ஒரு கதையா, அந்த ஒரு கதை அம்சம் இருக்கா இல்லையா, அதை நீங்க செக் பண்ணுங்க. அது பிறகு நீங்க வந்து டிசைட் பண்ணலாம் இந்த படம் பண்ணணுமா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்த முக்கியமான விஷயம் பாத்தீங்கன்னா, இது எல்லாம் நீங்க சரியா பண்ணியிருந்தாலும் அந்த படத்தினுடைய மார்க்கெட்டிங் அண்ட் ப்ரொமோஷன் எப்படி பண்றீங்க. நீங்க பெரிய ஸ்பெண்டிங் பண்ணி ஒரு படத்துடைய மார்க்கெட்டிங் ப்ரொமோஷன் பண்ணணும்னு அவசியம் இல்லை. உங்க படத்தினுடைய ஃபர்ஸ்ட் லுக்லேருந்தே, அதாவது நீங்க எப்படிப்பட்ட டைட்டில் கொடுக்குறீங்க, எப்படி ஃபர்ஸ்ட் லுக் கொடுக்குறீங்க, அந்த படத்தினுடைய பாடலோ இல்லை டீசரோ, அது பிறகு ட்ரெய்லரோ, அதுக்கு பிறகு வர சாங்கோ, ஏதோ ஒரு வகையில ஒரு கான்வர்சேஷனும் ஒரு எதிர்பார்ப்பையும் உருவாக்கணும். ஒரு சிறிய பட்ஜெட் படத்துக்கு இது எதுவுமே உருவாகல வச்சுங்களேன், உங்க திரைப்படத்தை எந்த ஆடியன்ஸ் உள்ள வந்து பார்க்க போறது இல்லை. எதிர்பார்ப்பை ஏதாவது வகையில நீங்க உருவாக்கணும், அதை நோக்கி நீங்க பயணிக்கணும். நம்ம ஏதோ சோசியல் மீடியால போஸ்ட் பண்ண தொட்டு அது எதிர்பார்ப்பு கிடையாது. ஜென்யூனாவே மக்கள் மத்தியில இந்த படத்தை நம்ம பார்க்கணுன்ற ஒரு எதிர்பார்ப்பை நீங்க உருவாக்குனாதான் அந்த படத்துக்கு ஓப்பனிங் வரும், மக்கள் வந்து திரையரங்கில் பார்ப்பாங்க. இல்லைன்னா மக்கள் உள்ள வரமாட்டாங்க. ஸோ ஏதாவது வகையில் மக்கள் உள்ள வந்து பார்க்கணுன்னா உங்களுடைய மார்க்கெட்டிங் அண்ட் ப்ரொமோஷன் ஸ்ட்ராட்டஜியை நீங்கள் சரியான முறையில் கிரியேட் பண்ணணும். இப்போ நான் வந்து உங்களுக்கு டூரிஸ்ட் ஃபேமிலி பற்றி நான் சொன்னேன், எப்படிப்பட்ட இதெல்லாம் நடந்தது அந்த படத்துலன்னு. அந்த டூரிஸ்ட் ஃபேமிலியுடைய ப்ரொமோஷன் மிக பெருசாக அந்த படத்துக்கு ஹெல்ப் ஆச்சு. ரிலீஸ்க்கு முன்னாடியே ஒரு நல்ல பரபரப்பு அந்த படத்துக்கு கிடைச்சது, பாடல்கள் மூலமாக, டைட்டில், டீசர், ட்ரெய்லர் மூலமா. அதே மாதிரி தான் இப்போ லவ் மேரேஜ் இந்த படத்துக்கும் ரிலீஸ்க்கு முன்னாடியே ஒரு பரபரப்பு வருது. எல்லாமே சிறு மற்றும் மீடியம் பட்ஜெட் படங்கள் தான். நீங்க எடுக்கிற சிறு மற்றும் மீடியம் பட்ஜெட் படங்களுக்கு இதே மாதிரி நீங்க உருவாக்க முடியும். ஒரு சின்ன கான்வர்சேஷனையும் எதிர்பார்ப்பையும் உருவாக்க முடியும், ப்ரொவைடட் டைட்டில் ஆரம்பிச்சு ஃபர்ஸ்ட் லுக்லேருந்து சாங்கு, டீசர், ட்ரெய்லர் எல்லாமே சரியான முறையில் மக்களை போய் ரீச் ஆச்சுன்னா, நம்ம ஒரு மூணு கோடியோ இல்லை ரெண்டு கோடியோ செலவு பண்ணி ஒரு படம் எடுத்தால் மட்டும் பத்தாது, அந்த படத்தில் இந்த விஷயங்கள்லாம் இருக்கா இல்லைன்றதை நீங்கள் கவனிச்சு பார்க்கணும். ஏன்னா இதெல்லாம் நீங்கள் சரியாக பண்ணீங்கனாலே போகிறோம். இந்த படத்தினுடைய ரெஸ்பான்ஸ் இருக்குல்ல, ஆடியன்ஸ் படம் பார்த்த உடனே அவங்க பேசுகிற விஷயமே வேர்ட் ஆஃப் மவுத் சொல்லுவாங்க, அதுவே டக்கு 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 பத்திக்கும். இப்போ டூரிஸ்ட் ஃபேமிலி எடுத்துக்கிட்டிங்கன்னா அது வெளிவந்த பிறகு பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கான பேர் பேச ஆரம்பிச்சாங்க. அதுவே அந்த படத்துக்கு பெரிய பப்ளிசிட்டியாக மாறி மிகப்பெரிய வசூல் சாதனையாக அந்த படம் பண்ணியிருக்கு. கிட்டத்தட்ட எண்பது தொண்ணூறு கோடின்னு சொல்றாங்க உலக லெவலில். அவ்வளோ பெரிய கலெக்ஷன் வந்ததுக்கு மிக முக்கியமான காரணம் என்ன பார்த்தீங்கன்னா வேர்ட் ஆஃப் மவுத் தான். மக்கள் எல்லோருமே அந்த படத்தை பாசிட்டிவாக பேசி பெரிய லெவலில் வந்து திரையரங்களை பார்த்துட்டு தான் இவ்வளோ பெரிய கலெக்ஷன் அந்த படம் அச்சீவ் பண்ணுச்சு. ஸோ இது எல்லாமே அந்த படத்துக்கு சரியான முறையில் அமைஞ்சிட்டு தான் இவ்வளோ பெரிய கலெக்ஷன் வந்திருக்கு. உங்க திரைப்படமும் அதே மாதிரி ஒரு வணிக ரீதியில் வெற்றி அடையணும்னா நீங்க இதெல்லாம் கவனத்தில் வைக்கணும். திரைப்படம் எடுக்கிற எல்லா தயாரிப்பாளர் இயக்குநர்களும் நம்புறது என்னன்னா, நம்ம வந்து ஒரு ஸ்ட்ராங்கான ஸ்டோரி தான் எடுக்கிறோம், நம்ம படம் வந்து கண்டிப்பாக வெற்றி அடைஞ்சிரும், அந்த படம் வெற்றி அடைஞ்சது இந்த படம் வெற்றி அடைஞ்சது பெஞ்ச் மார்க் வச்சுட்டு எல்லாரும் படம் எடுத்துட்டு இருக்காங்க. ஆனா நீங்க திருப்பி ஒரு தடவை அனலைஸ் பண்ண வேண்டிய ஒரு விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, எதுக்கு நைன்டி எயிட் பர்சன்ட் சிறு பட்ஜெட் படங்கள் வந்து மக்கள் மத்தியில் சக்சஸ் அடையல, இதை நீங்க தீவிரமா யோசிக்கணும். ஏன்னா நைன்டி எயிட் பர்சன்ட் சிறு பட்ஜெட் படங்கள் நான் ஏற்கனவே சொன்னேன், இவ்வளோ படங்கள் வெளியானா ஒன்று ரெண்டு படங்கள் தான் வெற்றி அடையுதுன்னு சொன்னேன். அப்போ நைன்டி எயிட் பர்சன்ட் படங்கள் வந்து சிறு பட்ஜெட் படங்கள் வந்து மக்கள் மத்தியில் எடுபடுறதே இல்லை, மக்கள் பார்க்கறதே இல்லை. இது எதனால பார்க்கறது இல்லை அப்படின்றத நீங்க ஆலோசனை பண்ணணும். பிஃபோர் ஸ்டார்டிங் the film, நீங்க படம் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறதுக்கு முன்னாடி நீங்க ஒரு தடவை யோசிக்கணும். ஸோ என்ன மாதிரி விஷயங்களை நான் கரெக்டாக பண்ணேன்னா இந்த படம் வந்து மக்கள் மத்தியில சக்சஸ் அடையும் அப்படின்றத நீங்க யோசிச்சு அதுக்கு பிறகுதான் நீங்க படம் எடுக்க ஆரம்பிக்கணும். அதுக்காக தான் இந்த எபிசோட்ல நான் டீட்டெயிலாக பல விஷயங்கள் சொல்லியிருக்கேன். ஸோ நீங்க கான்ஃபிடென்ட்டா ஒரு படம் எடுக்கிறது தப்பே கிடையாது. ஆனா சரியான முறையில எல்லா விஷயத்தையும் மனசுல வச்சுக்கிட்டு நீ படம் எடுக்கலாம் இல்லையா அப்படின்றத படம் எடுக்கிறதுக்கு முன்னாடியே யோசிங்க. படம் எடுத்த பிறகு ஐயோ இப்படி படம் வந்து நம்ம எதிர்பார்த்த மாதிரி வரலையே, மக்கள் வந்து திரையரங்கு வந்து படம் பார்க்கலையே, மக்கள் வந்து ரிஜெக்ட் பண்ணிட்டாங்களே அப்படின்னு நீங்க காலங்காலமா வருத்தப்பட்டதை விட படம் எடுக்கிறதுக்கு முன்னாடியே தீவிரமா ஆலோசனை பண்ணுங்க. பல பேர்கிட்ட கதை சொல்லி ஒப்பீனியன் கேளுங்க. தயங்கே தயங்காதீங்க. ஒரு கதையை கேட்ட உடனே நீங்களோ உங்க ஃபேமிலி மட்டுமே ஹாப்பியானா மட்டும் பத்தாது, பல பேரை வந்து கன்சல்ட் பண்ணுங்க. உங்களோட ஃப்ரெண்ட் சர்க்கிள் இருக்கலாம், உங்ககிட்ட தைரியமா ஒப்பீனியன் சொல்லக்கூடிய ஃப்ரெண்ட் சர்க்கிளா இருக்கலாம். அவங்ககிட்ட ஓப்பனா கதை சொல்லி அவங்க எல்லார்கிட்ட ஒப்பீனியன் வாங்குங்க. அவங்க ஏதாவது ஒரு தயக்கமா இந்த கதை ஒர்க் ஆகாம தெரியலனாலே அப்படியே ஹோல்ட் பண்ணுங்க, திருப்பி ஆலோசிங்க, இந்த படம் எடுக்கலாமா வேணாமான்னு சொல்லிட்டு. கான்ஃபிடென்ட்டா படம் எடுக்கணும்னு சொல்லிட்டு எனக்கு நம்பிக்கை இருக்கு, என் படம் ஒர்க் ஆகும், அந்த படம் ஒர்க் ஆச்சுன்ற மாதிரி ஓவர் கான்ஃபிடென்ட்ல நீங்க போய் எடுத்து வந்தீங்கன்னா கடைசியில நைன்டி எயிட் பர்சன்ட் படங்கள் எப்படி வந்து ஒரு ரூபா கூட அந்த ப்ரொடியூசருக்கு பணம் கொடுக்காம போதோ அதே மாதிரி உங்களுக்கும் போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. நீங்க எடுத்த படம் குறைந்தபட்சம் உங்களுக்கு போட்ட தொகையாவது உங்களுக்கு திருப்பி வரணும்னா இப்போ இந்த எபிசோட்ல சொன்ன பல விஷயங்களை மனசுல வச்சுக்கிட்டு உங்க கதையை தீர்மானிங்கன்னு தான் உங்களுக்கு நான் சொல்ல விரும்புறேன். நான் என்னுடைய லைஃப் எக்ஸ்பீரியன்ஸ்ல பார்த்த வரையில இது ஏதாவது நான் மிஸ் பண்ணியிருந்தேன்னா என் படம் தோல்வி தான் அடைஞ்சிருக்கு. என் படத்துல சரியான முறையில் அதை கொடுத்திருந்தேன்னா கண்டிப்பா எனக்கு வந்து வெற்றி கிடைச்சிருக்கு. ஆனா படம் எடுக்கும்போது நம்மளுக்கு ஒரு நம்பிக்கையில் எடுப்போம், ஆனா அது கடைசியில வரும்போது இது எதுவுமே கனெக்ட் ஆகும்போது தோல்வியை தான் நான் பார்த்திருக்கேன். ஓப்பனாக உங்களுக்கு நான் ஷேர் பண்றேன். கமெண்ட்ஸ்ல பதிவு பண்ணாதீங்க, நீ என்ன இட்டு கொடுத்த அது கொடுத்த சொல்லாதீங்க.
நான் ஹிட் படங்களை பார்த்து நான் கற்றுக்கிட்ட பாடத்தை தான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அந்த பாடங்கள் எனக்கும் தான். நான் கதை சூஸ் பண்ணாலும் இப்படி தான் நான் சூஸ் பண்ணன்றதுக்காக தான் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இந்த எபிசோட பார்க்குற தயாரிப்பாளர்களுக்கும் இயக்குநர்களுக்கும் ஒரு சின்ன ட்ரிகர் பண்ணாலே போகிறோம். ஸோ இதெல்லாம் நம்ம நம்ம படத்தில் இருக்கா இல்லையா ஒரு நம்ம செக் பண்ணிக்கலாம் அப்படின்னு நீங்கள் வந்து திருப்பி வந்து செக் பண்ணாலே போகிறோம். உங்கள் படம் வந்து பெட்டராக வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது எனக்கும் தான் உங்களுக்கும் தான். ஸோ ஒரு சிறிய மற்றும் மீடியம் பட்ஜெட் எடுக்கிற படம் வந்து வெற்றி அடையணும்னா அவ்வளோ ஈஸியான விஷயம் கிடையாது. ஏன்னா ஒரு பெரிய பட்ஜெட் படத்துக்கு, பெரிய நடிகர் நடித்த பெரிய பட்ஜெட் படத்துக்கு ஓப்பனிங் இருக்கும். பல லட்சக்கணக்கான ரசிகர்கள் அந்த நடிகருக்காக அந்த படத்தை பார்க்க வருவாங்க. அந்த படம் நல்லா இருக்கிற பட்சத்தில் மிக பெருசாக அந்த படம் வெற்றி அடைஞ்சிடும். இல்லைனாலும் ஆவரேஜாக போகும். இல்லைனா வந்து ட்ரோல்லாம் நிறைய ஆயிடுச்சுன்னா அந்த படம் வெற்றி அடையாம போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் அந்த படத்துக்கு ஓப்பனிங் வந்து கேரண்டி. அதை நீங்க மறந்துடுங்க. ஏன்னா ஒரு சிறிய மீடியம் பட்ஜெட் படத்துக்கு இதெல்லாம் நடக்காது. நம்ம தான் ஆடியன்ஸை உள்ள கூட்டு வரோம் திரையரங்குக்கு. அப்படி நம்ம கூட்டு வரோம்னா இதெல்லாம் நம்ம சரியான முறையில் பண்ணணும். அந்த நோக்கத்தில் தான் இந்த எபிசோட் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ ஒரு சிறிய மற்றும் மீடியம் பட்ஜெட் படம் வந்து மக்கள் மத்தியில் போய் ரீச் ஆகணும், வெற்றிகரமாக அமையணும்னா என்னென்ன விஷயங்கள்ல தயாரிப்பாளர்களும் இயக்குநர்களும் கவனத்தில் வைக்கணும் அப்படின்றத பற்றி நான் டீட்டெயிலாக பேசினேன். உங்களுக்கு இந்த எபிசோட் பிடிச்சிருக்க நம்புறேன். சினிமா சென்ட்ரலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. மிக முக்கியமாக இந்த எபிசோட் பற்றியான உங்க கமெண்ட்ஸ்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. Thank you so much for வாட்சிங் cinema central.